Hi friends, welcome back to village brother channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அமாவாசை அன்னைக்கு எங்கள் ஊர் மகமாயி சாமிக்கு சாமி கும்பிட்டோம். அதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமி கும்பிட்றதுக்கு என்ன சாப்பாடு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தக்காளி சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் பால் சாதம், இதான் ரெடி பண்ணோம்.
ஏழு படி அரிசி, பெரிய படிக்கு ஏழு படி அரிசிக்கு.
அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. பெரிய படி ரெண்டரை படி அரிசிக்கு வந்து ரெண்டு ரெண்டு கிலோ தக்காளி, ஒரு கிலோ வெங்காயம், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் ரெ எடுத்து கட் பண்ணி வச்சுட்டோம். வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரலையும் நல்லா வதக்கணும். அது கூட வந்து பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா தூள் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு நான் அதையும் நல்லா வதக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா எத்தனை படி அரிசி எடுத்திருந்தோமோ இந்த படியால் நான் அஞ்சு படி அரிசி எடுத்திருந்தேன். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பத்து படி தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்தோடனே அரிசியை போட்டுடலாம். இதை எடிட் பண்ணது பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பா தான். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எடிட்டிங் எப்படி இருக்குது, பரவாயில்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்கா இல்லையான்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எடிட்டிங் நல்லா இருக்கா எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்புறம் வந்து சாமிக்கு வந்து வேப்பந்தழை மாலை கட்டிகிட்டு இருந்தேன். எலுமிச்சை மாலையும் ஒன்று கோர்த்து வச்சுருந்தேன். அதோட வேப்ப மாலையும் போட்டால் அழகாக இருக்குன்றதுனால இது பண்ணேன். அதுக்கு இடையில வந்து காஃபி எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு நானும் குடிச்சிட்டு இருந்தேன். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ அது கூட அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சு, சாப்பாடு வெந்து ரெடி ஆகிடுச்சு.
போட்டேன், நான் முன்னாடியே வச்சுட்டேன்.
இப்போ நம்ம தம் போட வேண்டியதான்.
அது மல்லித்தழை இருந்துச்சுன்னா அந்த ஆஃப்
நல்லா சாதத்தை கிளறி விட்டுட்டு அது மேலே வாழை இலை வச்சு தட்டு வச்சு நெருப்பு கங்குகள்லாம் அது மேலே போட்டு தம் போட்டாச்சு.
அந்த
போதும் போதும் போதும், நல்லா போதும்.
போதும், ஒரே இலை போதும். அதை எதுக்காவது இந்த அங்கே கொடுக்குறதுக்கு வச்சுக்கோங்க. விடு. கோயிலுக்கு வேணும்னா பத்தலைன்னா யாருக்காவது வேணும்.
போதும் தம்பி, இருந்தா நான் மடக்கிட்டேன்.
கொடுங்க.
ஆ சொல்லுண்ணா. ஆவா
வெந்நீரே வெயிட் வச்சிடுறாங்க.
சொல்லு, என்ன விஷயம்?
அது
வீட்டில் எங்கள் கோயிலில் சா கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு
அந்த நெருப்பு மேலே இருந்தாலும் இது வாசனை அது வராது.
வீட்டில் காலையிலேருந்து இருக்கு போயிடுவாங்க.
இந்த இதுக்கு கருப்பா போயிட்டாங்க.
இவரு கண்ணா புண்ணான்னு அரைச்சு அது இதையும் கூட்டி ஊற்று.
இந்த இது தக்காளி சாமான் அங்கே பக்கத்தில் மாரியா கோயில் இருக்குல்ல, அதுக்கு இன்னைக்கு அம்மாசி எதுவும் சாமி கும்பிட சொல்லியிருப்பாங்க போல. அதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
கீழேயும் ஹீட்டாக இருக்குது, மேலேயும்.
ஓ, உனக்கு தம் எடுக்கணும் இல்லை? நானும்
சுற்றி மூஞ்ச மட்டும் எடு. இதுக்கு முன்னாடியெல்லாம் உடம்பு முடியாதப்ப வேணாம் வேணாம் இதான் இருக்காங்க.
இல்லை, போயிட்டாங்களா
தண்ணி ஊற்ற
ஊற்று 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 ஊற்று.
போதுமாக்கா? பாரு.
ஆ போதும் போதும், இன்னும் கொஞ்சம் ஊற்று. ஆ போதும்.
வீடு சாமி கும்பிட்டுருக்குல்ல.
இங்கே எனக்கு.
சின்னதாக இருந்தா அது எல்லாமே சோத்து பானைக்கு வாங்கினேன்.
ஏய், என்னது இது? இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்,
அது மனசு ஒன்றாகும்.
இன்னும் கொஞ்சம். ஏய் புரி,
இது சின்னதாவது இது மனசு ஒன்றால இது கழுவி வச்சுல.
ஜூம் பண்ணி தான் எடுக்கிறேன்.
ரெண்டு கழுவி நேரம் ஆகி ரெண்டு பேரும் கரெக்டாக தான் இருக்கு.
என்னோட குட்டாப்புல.
அழகா தண்ணி குடிக்குது.
வாங்கி வச்சுக்கிறது.
கரண்டி இருக்கு. அந்த கரண்டிக்கெல்லாம் உங்களால சாப்பாடு போட்டு இல்லை.
அது உள்ளே இருக்கு. சொல்கிறேன்.
ம்.
சக்கரை பொங்கலுக்கு ஒரு கரண்டி எடுத்து வந்துடு. அதுக்கு ஒரு
குடிக்குது.
இருக்கு பாரு.
ஏன் இந்த மீன் போடு.
ரெண்டு தேங்காய் இருக்குது. அர்ச்சனைக்கு ரெண்டு தேங்காய், அரிசி இருக்குது, பால் பாக்கெட்டு, தயிர் பாக்கெட்டு.
என்ன வந்து
சரி.
சுற்றிக்காத போய் ஹீட்ரு போட்டு விட்டேன்.
இங்கே வந்து மூச்சு அடிக்குது.
இருந்தாலும் குளிர்.
தண்ணி
மழை நிற்கிதா?
இப்போ அடுத்து என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சக்கரை பொங்கலுக்கும் பால் சாதத்துக்கும் ரெண்டு கிலோ பச்சரிசியை வந்து ஒன்றாவே பொங்கி பால் சாதத்துக்கு தனியாக எடுத்துடுறது, சக்கரை பொங்கல் அப்படியே வச்சு பொங்கிடுறது.
ம் நிற்கிது, அப்படியே நிற்கிது. ஆடுது கட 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 கடன்னு. செவிலியாடுது இல்ல. இங்க எந்த அது மாத்திரை
மாத்திரை அந்த மூணுக்கு தான் கொடுக்குறாங்க.
கல் இருக்காக்கா?
ரொம்ப இருக்கா?
கல் இல்லை. அம்பியாத்துக்கு அங்கேருந்து
கடை நெருப்பு
உப்பிக்குது தட்டு. ஒரு சைடு உப்பிக்குது. ஏற்கனவே கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் நல்லா உப்புன மாதிரி இருக்கு.
சுத்தி வச்சு தட்டிக்கலாம்.
எங்க போயிருக்கு?
ஆ
இப்படி பார்க்கணும் சரியா?
ஆ ஆ
சாதத்தை என்ன கலவை பண்ணுங்க? சோத்து பானை கிட்ட போய் பொங்கக்கூடாது, பொங்கக்கூடாது.
ஆ ஆ ஆ
நான் பொங்கி ஊத்தம் பார்த்து இப்போ
அதுதான் அடுப்பு எரிச்சு விட்டா அப்பவும்
ஆ ஆ
நான் சித்தி
பொங்கி ஊத்துன்னு பார்க்கறதுக்கு தான் அடுப்பு எரிச்சு விட்டேன்.
சரி. ஆ ஆ ஆ ஆ
அடுப்பே வெளில தள்ளி
ஏய், பக்கல என்ன இருந்தா கிண்டுறது
தின்றதுக்கு வசதியா இருக்கும் அவங்களுக்கு.
நீங்கள் வாங்குற நான் கொடுக்குற சரி எப்படி போனார் அப்படின்னு அவங்களே கேட்கணும்.
சரி, அப்ப சரி. கொத்தா இதுல கொஞ்சம் கொட்டிடவா?
அது அது ஒத்து வராதுங்க.
தர்ஷினி, உனக்கு வேணும்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்க.
இப்படி தான் பேசணும். வாங்க, அஞ்சு லட்சம் பேர் பண்ணி கேட்கலாம். பாட்டி காமிக்காம நாலு பேர் இருக்கோம், நாங்கள் மூணு பேர் இருக்கோம்னு சொன்னாக்க நம்ம நம்ப முடியுமா?
உடியாந்துருக்கா, உடியாந்து இதாக போடு,
நம்ம மெனக்கட்டதுனால தான் இந்த இடத்துல
என்னக்கா
வெள்ளத்தை போடு.
விற்கிற, நான் மெனக்கட்டா தான் நீங்களும் வாங்குறீங்க, அப்படி தானே வருது.
என்ன பொண்ணுக்கா?
கஞ்சி மாதிரி தான் ஆயிடுச்சு. அப்புறம் என்ன?
என்ன பொண்ணு?
ஆ இப்போ அன்னைக்கு ஃபோட்டோ
வெள்ளம் வெள்ளம் பொடியா
என்ன ஒரு கண்டா வெள்ளம் இருக்கு பாரு.
கேட்டீங்க, யார் மூலியமா இருந்துச்சு? நாங்கள் வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறோம்.
முந்திரி திராட்சை எல்லாத்தையும் போட்டுரு.
நீங்கள் வாங்குறவங்க நடுவில்
ம்
போடுங்க.
நம்மளுக்கு என்ன குமார் இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் போயிட்டா நடுவில் நம்ம என்ன இருக்கு? ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் நம்ம நின்று வேலை செஞ்ச நம்மளுக்கு என்ன இருக்குன்னு கேட்டால் இப்போ
ஆ பொடியா.
வேற என்ன பண்ணுக்கா?
கரெக்டான கேள்வி தான்.
ஆ, இந்த முந்திரி திராட்சை அதையும் போட்டு விட்ரு.
அவ்வளோதான் கேட்குறாப்புல. நம்ம என்ன சொல்ல முடியும்?
அதுலேயும் போட்டு விட்ருப்பாங்க.
அப்புறம் என்ன கட்டத்தை பார்த்தா பொரிக்கிற மாதிரி காட்டணும்.
ஒன்றும் சொல்ல முடியல. ஆ
பொரிச்சே படம் சும்மா போறீங்களான்னு என்ன கழுவி போறாங்க அக்கா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க மகமாய்கிட்ட.
ஆ
கொஞ்சோண்டு வச்சிருங்க பாப்பா.
அதை அப்படியே இல்லை.
ஆ ஆ ஆ
அளவு கூட இருக்க மாட்டேங்குது, இன்னும் தண்ணியே தான் தருவேன்.
ஆ இது போதும்ல.
எங்க இருக்கு மூடி?
ஏக்கா சொல்லுக்கா.
இல்லைண்ணே, இல்லை நான் சொல்ல கொஞ்சம் புரிஞ்சுங்களேன். கொடுக்குற பொருத்தே உங்களுக்கு பிரபு கிட்ட தான் நாங்கள் கொடுக்குற முடிஞ்சு.
அதுக்கு மூடி இல்லை, தூக்கி ஒன்று
பிரபு வச்சு நீங்கள் யார்?
சரி,
எடுக்கிறா எடுக்கிறா எடுக்கிறா.
உங்கள் பிரபு யாரை வச்சு வாங்குறாரு? உங்க ரவி குமார் வச்சு தான் வாங்குறாப்புல.
அப்புறம் கிண்டிக்கங்க.
சிரிச்சுட்டு இருக்கேன்.
அவ்வளோதான், இறக்கிடுங்க.
அப்படி தானே வருது. ம்
கிண்டுறது.
சரி.
அதெல்லாம் எடுத்துட்டு பத்து ரூபா.
முடிச்சுட்டு வரேன்.
ஓ மகாசக்தி பராசக்தி.
சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதம், அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா பால் சாதம், அப்புறம் சக்கரை பொங்கல். மூணு சாப்பாடு ரெடி ஆகிட்டு என் பையன் இப்போ தான் வந்து போஸ் கொடுத்துட்டு நிற்கிறான். எப்படியெல்லாம் ஆங்கிள் ஆங்கிளாக போஸ் கொடுக்குறான்னு பாருங்கள். அந்த சாப்பாட்டெலாம் எடுத்துகிட்டு வந்து கோயிலுக்கு வைடா தம்பின்னா நின்றுட்டு இப்படி இப்படின்னு போஸ் கொடுத்துட்டு நின்றுட்டுருக்கான். கோயிலுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோம். வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா சா அந்த அம்மனோட சிரசுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. என்னென்ன அபிஷேகம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், அப்புறம் வந்து பசு இது பால், அதுக்கப்புறம் தயிர், அப்புறம் திரவிய பொடி, அரிசி மாவு, இது அஞ்சு அபிஷேகம் பண்ணாங்க. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன்.
சாமிக்கு அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, அபிஷேகம்லாம் முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் இப்போ அலங்க அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க.
யோகி கொடுப்பான் இரு. உனக்கு கொடுக்க தெரியும், உனக்கு கொடுக்க
சரி, அப்ப நான் இந்த பிளேட்
ம் சரி விடு, பிளேட்டு தானே கொடுக்குறேன்டா, சாமி கும்பிடு.
தெரியாது. எல்லாருக்கும் அது எல்லாம் யார் யார் கொடுக்கணும்.
நான் கொடுக்குறேன் பெருமா.
ம், சாமி கும்பிடு.
கும்பல் கும்பலா இருக்கா இல்லையா? கும்பல் கும்பலா இருக்கு. பக்தி பரவசத்தெல்லாம் காமிக்க கூடாது. அது உருண்டு உருண்டு பழக்கமாகுது.
பிள்ளைங்களாம் போய் நின்னு.
ஏண்டி தள்ளுறது?